வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மலிவான ட்ரோன்கள் நேட்டோவின் பாதுகாப்பு ஆபத்தில். டோமாஹாக் ஏவுகணைகள் ரஷ்ய ராணுவ இலக்குகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும், செலன்ஸ்கி தகவல். சுவிஸ் பிரான்ஸ் இடையே குறைக்கப்படும் படகு சேவை. பிரித்தானிய ட்ரோன்களால் ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் ஆபத்து. காசா மக்களுக்கு ஜெர்மனி இருபத்தொன்பது மில்லியன் யூரோ மனிதாபிமான உதவி. பிரான்சில் இஸ்லாமிய பள்ளிவாசலுக்கு பூட்டு நிராகரித்தது நீதிமன்றம். பிரித்தானியாவை விட்டு மற்றொரு பில்லியனர் தொழிலதிபர் வெளியேறுகிறார். இனி விரிவான செய்திகள். மலிவான ட்ரோன்கள் நேட்டோவின் பாதுகாப்பு ஆபத்தில். உக்ரைனில் நடைபெற்ற அண்மைய ரஷ்ய வான்வழி தாக்குதலின் போது இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் போலந்து போன்ற நேட்டோ உறுப்பு நாடுகளின் எல்லைகளை கடந்தன. இவை ஆபத்தானவையாக தெரிந்ததால் நேட்டோ பல மில்லியன் யூரோ மதிப்புள்ள எஃப் சிக்ஸ்டீன், எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் பேட்ரியாட் ஏவுகணைகளை பயன்படுத்தி அவற்றை வீழ்த்தியது. மூன்று ஷாகெட் ட்ரோன்கள் உட்பட சில ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. ஆனால் இந்த இடைமறிப்பு நடவடிக்கைகள் மிகுந்த செலவானவை மட்டுமல்லாமல் மேற்கத்திய இராணுவ வலிமையின் செயல்திறனையும் கேள்விக்குள்ளாக்குகின்றன. அடுத்த சில நாட்களில் அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் நோர்வே, டென்மார்க், ஜெர்மனியில் விமான நிலையங்களை முடக்கின. பெல்ஜியத்தில் இராணுவ தளங்களுக்கு அருகிலும் ட்ரோன்கள் சந்தேகத்தை உருவாக்கின. உக்ரைனில் நீடிக்கும் போர் மேம்பட்ட நவீன ஆயுதங்களும் ஸ்டெல்த் விமானங்களும் ஒருவேளை மரபு மாறும் நவீன போர்களில் இருக்காது என காட்டுகிறது. சிறிய குழுக்கள், ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் புதையல் போர்களில் ஈடுபடும் ரஷ்ய வல்லமை மேம்பட்ட ஆயுதங்களை வைத்திருந்தும் நேட்டோவுக்கு புதிய சவாலாக உள்ளது. மேற்கத்திய நாடுகளில் போருக்கு நேரடியாக தயாராக இருக்கும் மக்களின் அளவும் குறைவாக உள்ளது. கல்ஃப் கணக்கெடுப்பின்படி ஐரோப்பிய சராசரி முப்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் மட்டுமே போருக்கு முன்வர தயார் நிலையில் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் நேட்டோவின் பாதுகாப்பு மேம்பட்ட தொழில்நுட்பத்தையும் மீறி புதிய போர் திறன்கள் மற்றும் மக்கள் மனோபாவங்களை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. டோமாஹாக் ஏவுகணைகள் ரஷ்ய ராணுவ இலக்குகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும், செலன்ஸ்கி தகவல். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவால் வழங்கப்படும் நீண்ட தூர டோமாஹாக் ஏவுகணைகள் ரஷ்ய ராணுவ இலக்குகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். அவரது இந்த அறிவிப்பு வாஷிங்டன் மூலம் ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கும் சாத்திய வாய்ப்பு குறித்து கிரெம்ளின் எச்சரிக்கை விடுத்த பின்னர் வெளியானது. செலன்ஸ்கி ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பேசினார். உரையாடல் மிக பயனுள்ளதாக இருந்ததாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இருவரும் வான் பாதுகாப்பு மற்றும் நீண்ட தூர தாக்குதல்களின் மேம்பாடு குறித்து விவாதித்தனர். அதே நேரத்தில் ட்ரம்ப் டோமாஹாக் ஏவுகணைகள் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். அவை ஒரு படி மேலே என அவர் கூறியதுடன் ரஷ்யாவுக்கு அவை தேவையில்லை எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில் கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த ஆயுதங்கள் குறித்து ரஷ்யாவுக்கு மிகுந்த கவலை உள்ளதாக கூறினார். குறிப்பாக டோமாஹாக் ஏவுகணைகள் அணு தலைகளை சுமக்கும் திறன் கொண்டவை என்பதையும் அவர் நினைவுபடுத்தினார். இந்த நிலையில் ரஷ்ய உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல்களை கடுமையாக்கி வருகிறது. கடந்த வாரம் மட்டுமே மூவாயிரத்து நூறு ட்ரோன்கள் மற்றும் தொன்னூற்றி இரண்டு ஏவுகணைகள் உக்ரைன் மீது செலுத்தப்பட்டதாக செலன்ஸ்கி கூறினார். சுவிஸ் பிரான்ஸ் இடையே குறைக்கப்படும் படகு சேவை. சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் இடையே ஜெனீவா ஏரியில் ஜெனரல் நேவிகேஷன் கம்பெனி நடத்தும் படகு சேவைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் குறைக்கப்பட உள்ளன. வாட் மாகாணம் மற்றும் அண்டை பிரெஞ்சு பிராந்தியங்கள் டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வர இருக்கும் புதிய எல்லை தாண்டிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக உறுதிப்படுத்தின. ஜெனீவா ஏரியில் உள்ள சில எல்லை தாண்டிய படகு வழித்தடங்களில் அடுத்த ஆண்டு முதல் சேவைகள் குறைக்கப்படும். எவியன் லவுசேன் பாதையில் வார இறுதி பயணங்கள் நிறுத்தப்படும். ஒட்டுமொத்தமாக குறைவான படகுகளே இயக்கப்படும். மிகப்பெரிய குறைப்புகள் லவுசேன் தேனான் லெஸ் பெயின்ஸ் வழித்தடத்தை பாதிக்கும். அங்கு கடவைகள் பாதியாக குறைக்கப்படும் மற்றும் வார இறுதிகளில் எந்த படகுகளும் ஓடாது. யுவோயர் வழித்தடத்திலும் குறைவான படகு பயணங்கள் இருக்கும். ஆனால் எல்லை தாண்டிய பயணிகள் இன்னும் வேலைக்கு செல்வதை உறுதி செய்வதற்காக உச்ச நேர சேவைகள் நடைமுறையில் இருக்கும். வாட் மாகாணம் மற்றும் பிரெஞ்சு உள்ளூர் அதிகாரிகளுக்கு இடையேயான எல்லை தாண்டிய ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. செலவுகளை சமமாக பிரிப்பதை உள்ளடக்கிய தற்போதைய விதிமுறைகளின் கீழ் ஒப்பந்தத்தை நீட்டிக்க பிரான்ஸ் மறுத்துவிட்டது. பிரித்தானிய ட்ரோன்களால் ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் ஆபத்து. பிரிட்டன் வழங்கும் அதிநவீன ட்ரோன்கள் உக்ரைனின் ரஷ்ய எதிர்ப்பு முயற்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று மேற்குலகின் சில இராணுவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பிரித்தானியாவும் உக்ரைனும் இணைந்து ட்ரோன் உற்பத்திக்கு முன்னோடி தொழில்நுட்ப பகிர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பத்தாயிரமாக இருந்த உற்பத்தி இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் ஒரு லட்சமாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டது எனவும் இதற்காக பிரிட்டன் முன்னூற்று ஐம்பது மில்லியன் முதலீடு செய்திருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. ப்ராஜெக்ட் ஆக்டோபஸ் போன்ற திட்டங்கள் மூலம் உருவாகும் இடைமறை மற்றும் தாக்குதல் திறன் கொண்ட ட்ரோன்கள் ரஷ்யாவின் சாஹெட் வகை கிராமீன ட்ரோன்களை வீழ்த்த தகுதி உடையவை எனவும் பாரம்பரிய ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை விட அதிகம் மலிவானவையாகும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது.
காசா மக்களுக்கு ஜெர்மனி இருபத்தொன்பது மில்லியன் யூரோ மனிதாபிமான உதவி. காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவியாக இருபத்தொன்பது மில்லியன் யூரோ நிதியை ஜெர்மனி அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட சமாதான ஒப்பந்தத்தை தொடர்ந்து காசா பகுதியில் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க ஜெர்மன் அரசு இருபத்தொன்பது மில்லியன் யூரோ நிதியை அறிவித்துள்ளது. ஜெர்மன் சான்சலர் ஃப்ரெடரிக் மெர்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் எகிப்துடன் இணைந்து காசா மறுசீரமைப்பு மாநாட்டை நடத்த உள்ளோம் என தெரிவித்தார். இந்த நிதி உதவி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் உருவாக்கப்பட்ட சமாதான முயற்சியின் ஒரு பகுதியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியதிலிருந்து தொடங்கிய போரில் காசா பகுதியில் அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். தற்போது ஏற்பட்டுள்ள சமாதான ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸ் நாற்பத்தெட்டு இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டது. இதில் இருபது பேர் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த சமாதான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக காசாவுக்கு தினமும் அறுநூறு உதவி லொரிகள் அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எகிப்து நானூறு லொரிகளை அனுப்புவதாக அறிவித்துள்ளது. உணவு, மருந்துகள், கூடாரங்கள் மற்றும் எரிபொருள் ஆகியவை இதில் அடங்கும். இந்த நிலையில் காசா மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப தொடங்கி உள்ளனர். ஆனால் பெரும்பாலான வீடுகள் இடிந்த நிலையில் உள்ளன. பிரான்சில் இஸ்லாமிய பள்ளிவாசலுக்கு பூட்டு நிராகரித்தது நீதிமன்றம். இஸ்லாமிய பள்ளிவாசல் ஒன்றினை மூடுவதற்கு காவல்துறையினரால் விடுக்கப்பட்ட கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. மார்சை நகரில் இஸ்லாமிய பள்ளிவாசலை மூடுவதற்குரிய கோரிக்கை விடுக்கப்பட்டது. அங்குள்ள இமாம் மிகவும் அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர் எனவும் அவர் சிறுவர்களுக்கு அடிப்படைவாதத்தை புகட்டுகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டு அவர் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு குறித்த பள்ளிவாசலை மூடுவதற்குரிய அறிவுறுத்தலை வழங்க வேண்டும் என மார்சை நீதிமன்றத்தில் கோரினார். ஆனால் நீதிமன்றம் பள்ளிவாசல் மூடுவதை தடுத்துள்ளது. பள்ளிவாசலை மூடாமல் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தியது. தொழுவதற்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது எனவும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. பிரித்தானியாவை விட்டு மற்றொரு பில்லியனர் தொழிலதிபர் வெளியேறுகிறார். ரெவோலட் எனும் டிஜிட்டல் வங்கி செயலியை உருவாக்கிய நிக் ஸ்டோரோஸ்கி தற்போது பிரித்தானியாவை விட்டு வெளியேறி ஐக்கிய அரபு அமீரகத்தில் குடியேற உள்ளார். நாற்பத்தோரு வயதான நிக் போர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்ட தகவலின்படி தனது பிரித்தானிய குடியிருப்பை மாற்றி அமீரகத்தை புதிய வசிப்பிடமாக பதிவு செய்துள்ளார். இவர் ரெவோலட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் மிகப்பெரிய பங்குதாரராகவும் உள்ளார். அவரது பங்கு மதிப்பு ஏழு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது.